Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Indrakumar theradi அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். Kerala Wayanad டில் ஏற்பட்ட சம்பவம் அப்படிங்கிறது நாடு முழுக்க அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக வந்து இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் தகவல் அனுப்பிட்டோம், நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி Amit Shah வந்து நேற்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை கேள்வி வைக்கிறாரு. ஆனால் கே Kerala முதல்வர் pinarayi vijayan வந்து அதை மறுக்கிறாரு, எங்களுக்கு செய்தி எதுவும் வரல அப்படின்னு சொல்லி. இதில் இதில் ஒட்டி பார்க்கும்போது இதில் அரசியல் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதமும் வைக்கப்படுது. உண்மையாகவே இதில் யார் அரசியல் பண்ணுறா, யார் பொய் சொல்கிறான்னு நினைக்கிறீங்க?
இப்போ இதுல வந்து நீங்க பல்வேறு நிறுவனங்களுடைய செய்திகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் ரெண்டு பேரும் அரசியல் பண்றாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்களை பாருங்க சார், ரெண்டு பேரும் ஏன் சார் இப்படி அரசியல் பண்ணி மக்களை சாகடிக்கிறீங்க?
ம்
கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, உண்மையிலேயே அப்படி தோணுது இல்லை சார், ரெண்டு பேரும் இப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, யார் இதுல அரசியல் ஆரம்பிச்சு வச்சது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம ரெண்டு பேரும் அரசியல் பண்றாங்க அப்படின்னா அரசியல் பண்றதுக்கு தான் அரசியல்வாதி இருக்கிறாங்க. பிறகு மாங்காய் பத்தை போட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு கூறு விற்கிறதுக்கு அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நாடாளுமன்றம் போயிருக்கிறாங்க, அரசியல் பண்றதுக்கு தான் இருக்கிறாங்க. அந்த அரசியல் யாருக்கு சாதகமா இருக்கு, யாருக்கு பாதகமா இருக்கு அப்படின்றதுதான் மேட்டர்.
ம்
இந்த கேரளாவினுடைய நிலச்சரிவு அப்படின்றத பொறுத்தவரையில முதல்ல அங்கு உயிரிழந்த குடும்பத்திற்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல். அது வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர்கள் சேர்த்து வைத்திருந்த சொத்து, செல்வம், குடும்ப உறவுகள், உயிர் அத்தனையும் வந்து நாசக்காடாகி இருக்கிறது. இவ்வளவு பெரிய ஒரு கொடூரத்தை வந்து நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு இது. சென்னையில வந்து தண்ணி புகுந்துருச்சு அப்படின்னா நீங்க தண்ணியை வந்து வெளியேற்றுறது அப்படின்றது வேற, மண்ணை வெளியேற்றுறது அப்படின்றது வேற.
ம்
அது வந்து அந்த நாகரிகத்தையே வந்து சிதைவுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
தண்ணி வருது அப்படின்னா தண்ணியை வந்து வடிச்சிட முடியும், தண்ணி காஞ்சிரும். ரெண்டு நாள் வெயில் அடிச்சா அந்த தண்ணி காஞ்சிரும். சென்னையிலேயே இப்ப வடிகால்லாம் போட்டிருக்கிறாங்க, அதனால ஒரு நாள் ஒன்றரை நாளைக்குள்ள வடிஞ்சிருது. அதுவே கனமழை, பயங்கர கனமழையா இருக்கு அப்படின்னா வந்து மேக்சிமம் மூன்று நாளைக்குள்ள தடம் தெரியாம அது தண்ணி வடிஞ்சிரும். அப்படி இல்லாத காலகட்டத்திலையும் கூட தண்ணீர் அப்படின்றது ஓரளவுக்கு மிதமான மழை வரைக்கும் கூட தாக்கு பிடிக்க முடியும். ஏன்னா வெயில்ல காஞ்சிரும். மண் அப்படி இல்லை, அது விழுந்தது அப்படின்னா வந்து அதை அப்புறப்படுத்தி அந்த இடத்தை மீட்பது அப்படின்றது அவ்வளவு சாமானியப்பட்ட காரியம் அல்ல.
ம்
நம்ம எல்லாரும் நிலச்சரிவு அப்படின்னா எப்படி நினைச்சிடறோம் அப்படின்னா, இப்போ ஊட்டியில வந்து நம்ம போயிட்டு இருப்போம், கார்ல போயிட்டு இருப்போம். நீங்க ஊட்டி அடிக்கடி போயிட்டு வர்றவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், போகும்போதே திடீர்னு டிராஃபிக் ஜாம் மாதிரி என்ன அப்படின்னா அந்த இடத்துல மண்ணு சரிஞ்சிருச்சான், ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒரு மரமோ அல்லது மண்ணோ டக்குன்னு சரிஞ்சு விழுந்துரும்.
ம்
டிசாஸ்ட்ரஸா எதுவும் இருக்காது, உயிர் பாதிப்பு எதுவும் இருக்காது. அது வருது அப்படின்னோடனே டக்குன்னு மூவ் ஆகுவாங்க, நின்றுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு இரண்டு மூன்று மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த இடம் வந்து சரி செய்யப்படும். ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள அந்த இடம் வந்து கிளியர் ஆயிரும். இது நார்மலா நம்ம பார்த்தது. ஆனா இங்கே நடந்திருக்கிற அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மலையே பெயர்ந்து ஒரு ஊரையே அழிச்சிருக்கு.
ம்
அதுல நேற்று பார்த்த காட்சிகள்லாம் வந்து விவரிக்க முடியாத வேதனையை தரும் காட்சிகள். இதற்கு இதற்கு மத்தியில தான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாங்க நாடாளுமன்றத்துல.
ம்
இப்ப இதை கவனப்படுத்தி பேசும் பொழுது, இப்ப நம்மளே பேசும்போது அங்கு உயிரிழந்த மக்கள் மீதான அந்த வலியையும் வேதனையும் பேசாம நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போக முடியல. அதனால அதை பேசிட்டு தான் அந்த விஷயத்துக்கு வர்றோம். இப்போ ஒரு கரிசனம் இருக்கணும், இறந்து போன மக்களின் மீது ஒரு கருணை இருக்கணும், அவர்களை மீட்பது குறித்த ஒரு உயரிய எண்ணம் இருக்கணும். இதெல்லாம் இருப்பவர்களால மட்டும்தான் அந்த மக்களை மீட்பது குறித்து யோசிக்க முடியும், நடவடிக்கை எடுக்க முடியும். மாறாக செத்தா சாகட்டும், நீ என்ன எனக்கு ஓட்டா போட்டன்னு கேட்கக்கூடிய நபர்கள் தான் நாடாளுமன்றத்துல இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள்.
ம் ம்
சமீபத்துல சென்னை வந்து வெள்ளத்தை சந்தித்தது. அது குறித்து நம்ம ஒன்றிய அரசாங்கத்திட்ட முப்பத்தேழாயிரம் கோடி வரைக்கும் இழப்பு ஏற்பட்டிருக்கு, நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டோம். இருநூத்தி எண்பத்தி ஏழு கோடி சொச்சம் தான் ஒதுக்கி இருக்கிறாங்க, மீதி பணம் வந்து சேரல.
ம்
மற்றதெல்லாம் ஒதுக்கப்பட்டது மாநிலத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் இந்த வெள்ளம் வந்தாலும் வராட்டியும் அந்த காசு தமிழ்நாட்டுக்கு வந்து சேரதான் போகிறது, அது வேற. இப்போ கூடுதலா நம்ம சந்தித்த இழப்புகளுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, நீங்க என்ன எங்களுக்கு ஓட்டா போட்டீங்க, நீங்க வந்து இருபத்தஞ்சு எம்பி எங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்போம், நீங்க வந்து அண்ணாமலை கண்ணாவை ஜெயிக்க வச்சிருந்தீங்க அப்படின்னா நேரம் அவர் வாங்கி கொடுத்துருப்பாரு. அப்படி வந்து செத்து போன பிணங்களின் மீது நின்று நீ எனக்கு ஓட்டா போட்டாயின்னு அந்த செத்த பிணத்தின் கழுத்தை மீண்டும் மிதித்து கொலை செய்கின்ற கும்பல். இதே கும்பல் போன வாரம் வந்து கேரளா வந்து தங்களுக்கும் ஃபண்டு ஒதுக்கப்படலை, மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது டிசாஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி, நிலச்சரிவு அந்த பூகம்பம் ஏற்படுவதற்கு முன்னாடி மழை பெய்து கொண்டிருக்கிறது, எங்களுக்கு வர வேண்டிய நிதியும் வரல அப்படின்னு சொல்லி கேரளா கேட்டபோது நீங்க என்ன கேரளாவுல வந்து எங்களுக்கா ஓட்டு போட்டீங்க அப்படின்ற அரசியலை அங்கேயும் பேச தொடங்கினாங்க.
ம் ம்
இப்போ பேச தொடங்கியவர்கள் இப்ப என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஐயோ இப்படி நடந்துருச்சு ஜி, இது வந்து அது பேசுறதுக்கான நேரம் இல்ல, காசை கொடுங்க, உடனடியா டீம் அனுப்புங்க, எல்லாத்தையும் முடுக்கி விடுங்க அப்படிதான் சொல்லியிருக்கணும். மாறா என்ன செய்யறாங்க அப்படின்னா, amit shah நாடாளுமன்றத்தில் நாக்கூசாமல் பொய் சொல்லுகிறார். என்னென்ன பொய் சொல்லுகிறார் அப்படின்றத வந்து நேற்றைக்கு pinarayi vijayan மறுப்பு தெரிவித்திருக்கிறார். ஆனா pinarayi vijayan மறுப்பத்தான் இந்த சமூகம் நம்பாதே, ஏன்னா அவர் அவர் அரசியல்வாதியாச்சே, amit shah வந்து அமைச்சர், ஆனா இவர் வந்து பாவம் ஒரு அரசியல்வாதி, அரசியல்வாதி சொல்றதை நம்ப மாட்டாங்கல்ல.
ம்
THE HINDU நாளேடு வெளியிட்டிருக்கிறது. THE HINDU நாளேடு யாருக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்றது ஊரறிந்த உண்மை. பெரியாரே வழிகாட்டி இருக்கிறார். தி ஹிந்துவை எப்படி அணுகுவதுன்னு பெரியார் வழிகாட்டி இருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி THE HINDU பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு உடைப்பான விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஊடகமா அவங்க பல நேரங்களில் மிகச் சரியாக செயல்பட்டு இருக்கிறார்கள். அதில் ஒன்றாக நேற்றைக்கு அவர்கள் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுரை வெளியாகி இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் amit shah வந்து பேசுறாரு.
என்ன பேசுறாருன்னா, இருபத்தி மூணாம் தேதியே நாங்க வார்னிங் கொடுத்துட்டோம், வார்னிங்கை கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஒன்பது பட்டாலியன் ஃபோர்ஸ் நாங்க அனுப்பி விட்டுருக்கோம், அதையும் நீங்க கண்டுக்கல, அதனாலதான் இப்படி நிலம் சரிஞ்சு போச்சு.
ம்.
இப்படி ஒன்பது பட்டாலியன் ஃபோர்ஸை வச்சு அந்த மலையை அப்படி முட்டி நிப்பாட்டிடுறதா? இந்த செந்தில் கேட்பார்ல, அந்த மலையை தூக்கிட்டு வந்து என் கையில வைங்கனே, நான் அதை தூக்கி காட்டுறேன் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி வந்து அப்படியே புஷ் பண்ணி மலையை பிடிச்சி நிப்பாட்டுறதா? அப்படி இல்லை. மக்களை எவாக்குவேட் பண்ணணும், அவ்வளவுதான் செய்ய முடியும். வீடெல்லாம் இடமாத்த முடியாது. மக்களை வந்து அந்த இடத்துல இருந்து முகாம்களுக்கு அழைச்சிட்டு போக முடியும், இவ்வளவுதான் செய்ய முடியும்.
ம்.
எந்த பெரிய அரசாங்கமா இருந்தாலும் சரி, அமெரிக்க அரசாங்கமாவே இருந்தாலும் சரி, அந்த மக்களை அங்கிருந்து கூட்டிட்டு கேம்பு கொண்டு போய் தங்க வச்சு பாதுகாப்பான இடங்கள்ல வச்சு அவங்களுக்கு உணவளிக்கிறது, முடிந்த வரையுமான உடைமைகளை மீட்டு கொடுப்பது, இவ்வளவுதான் செய்ய முடியும். வேற எதுவும் செய்ய முடியாது. இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ஊரை காலி பண்றது அப்படின்னா என்ன அப்படின்றது வந்து இந்த டேம் கட்டின ஊர்கள், டேமுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்களில் போய் கேட்டீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு அதெல்லாம் வந்து மனசுல வலியா பதிஞ்சிருக்கும்.
ம்.
அந்த ஊரை காலி பண்ணிட்டு போறது அப்படின்றது அது அப்படி ஒரு நாள்ல நடக்கக்கூடிய காரியம் அல்ல. அது வந்து மக்களுடைய செட்டில்மெண்ட், அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்தணும்.
ம்.
அப்ப எவ்வளவு காலம் தேவைப்படும் அப்படின்னா, ஒரு ஊரையே காலி பண்ணணும் அப்படின்னா, ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பத்தை காலி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில நாட்களாவது தேவை. அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு முழு நாளாவது நம்ம கைக்கு தேவை. அப்ப என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஜூலை இருபத் முப்பதாம் தேதி மண்ணு சரிஞ்சிருச்சு, பூகம்பம் வந்துருச்சு, அது நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு.
ம்.
அதற்கு முன்னாடி ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்னாடி நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருக்கிறது அப்படின்னு ஐஎம்டி தெரிவித்திருந்தால், இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க தெரிவித்திருந்தால் இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது.
ம்.
இப்போதைக்கு நூத்தி அறுபத்தி ஏழு பேர் இறந்ததாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்துல வந்து குழந்தைகள் எல்லாம் இறந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை வந்து எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம பெற்றோர்கள் இல்ல, பெத்தவங்க இருந்தா தானே அந்த இறந்து போன பிள்ளை யாருன்னு கண்டுபிடிப்பீங்க.
பெற்றோர்கள் இல்லை. ம்.
பெத்தவங்களே இல்ல, அவங்க மண்ணுல சிக்கி செத்து இருக்கிறாங்க. இப்ப இந்த குழந்தை யாருன்றதை ஐடென்டிஃபை பண்றதுக்காக ஆசிரியர்களை வர வச்சு அந்த குழந்தைய ஐடென்டிஃபை பண்றாங்க. அந்த அளவுக்கு சூழல் போய்விட்டது. அப்போ மீட்பதற்கான நேரம் கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னா, amit shah சொல்லுவதற்கும் உண்மைக்கும் இடையில் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இவர்கள் சொல்லுவது போல இருபத்தி மூணாம் தேதி இவங்க வந்து அறிக்கை வெளியிட்டு விட்டதாக சொல்றாங்க. இருபத்தி மூணு இல்ல, பதினெட்டாம் தேதியே கேரளாவினுடைய வடக்கு பகுதிகளில் வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அப்புறம் வந்து பதினெட்டுல இருந்து இருபது வரைக்கும் கேரளாவில் வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி very heavy rainfall at isolated places and heavy rainfall over isolated places and some places in Kerala and Mahe from July twenty three to twenty seven.
ம்.
இதெல்லாம் மழைக்கான அறிகுறி. இப்போ இதுல எங்க அலர்ட் ஆகணும் அப்படின்னா, நம்மளுக்கு ரெட் அலர்ட் ரொம்ப முக்கியம்.
ம்.
எதுக்கு ஆக்ஷன் சீக்கிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ இதுல வாட்ச் பண்ணா எல்லாமே இவங்க கொடுத்திருக்கிறது மீடியம் அலர்ட் தான் கொடுத்திருக்கிறாங்க.
ம்
அதாவது எல்லோ வாட்ச் அலர்ட். வாட்ச் அலர்ட்னா என்னன்னா பாருங்க ஏதாவது சுச்சுவேஷன் இதா இருக்கான்றத கவனம் செலுத்துங்கன்னு.
ம்
நீங்க கிரீன் அலர்ட்டுக்கும் எல்லோ அலர்ட்டுக்கும்லாம் மக்களை ஊரை விட்டு காலி பண்ண வைக்க முடியாது.
ம் ம் ம்
அப்படி காலி செய்ய முடியாது. அப்படி எந்த ஊர்லயும் காலி செய்யல. ஆனா ஐஎம்டி இருக்கின்ற லட்சணத்தில் இனிமேல் மழைக்காலம் என்றாலே மக்கள் வீட்டை எல்லாம் காலி செய்துவிட்டு பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஏதாவது மழை பெய்யாத பாலைவனத்தை பக்கத்தில் உருவாக்கி வைத்துக் கொண்டு அங்க போய் உட்கார்ந்துக்கலாமே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது போல. அப்படித்தான் இவர்களுடைய எச்சரிக்கை எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நிலச்சரிவு அப்படின்றது எப்ப நடக்குது அப்படின்னா early hours of July thirty, July முப்பதாம் தேதி பகல்ல, அதாவது அதிகாலையிலேயே வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு விட்டது.
ம்
ரெட் அலர்ட் அப்ப எப்போ வந்திருக்கணும் அப்படின்னா அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் முன்னாடியாவது நமக்கு கிடைச்சிருக்கணும். எப்ப ரெட் அலர்ட் கிடைக்குதுன்னா ஜூலை முப்பது மத்தியானம் ஒன்னு பத்துக்கு பிரஸ் ரிலீஸ் கிடைக்குது.
ம் ம்
பன்னெண்டு மணி நேரத்துக்கு பிறகு.
ரைட் ரைட்
அதிகாலை விழுந்துருச்சு, நிலம் சரிஞ்சிருச்சு. ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கழிச்சு வருது ரெட் அலர்ட்.
ம் ம்
அதிகாலை விழுந்த நிலச்சரிவை பார்த்துட்டு ரெட் அலர்ட், கவனமா இருங்க. என்ன கவனமா இருக்க, செத்துட்டான் மண்ணு மூடி. ரெண்டு இடத்துல நிலச்சரிவு நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து அலர்ட்டே கொடுக்க தெரியுது அப்படின்னா amit shah சொல்ற கிளைம்ன்றது முழுக்க முழுக்க போலியானது. ரெண்டாவது, இவங்க இவ்வளவு காலம் கொடுத்து கொண்டிருந்ததாக சொன்னது எல்லாமே எல்லோ அலர்ட்டும் கிரீன் அலர்ட்டும் மட்டும்தான். landslide குறித்து ஏற்கனவே எச்சரிக்கப்பட்டதாக amit shah சொல்றாரு.
ம்
ஆனால் அப்படி எதுவுமே சுட்டிக்காட்டப்படவில்லை அந்த அறிக்கைகள்ல. amit shah என்ன சொல்றாரு அப்படின்னா இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யும், அதே போல வந்து நிலம் சரிஞ்சிரும் அப்படின்னு இருபத்தி ஆறாம் தேதி இவங்க கொடுத்தாங்களாம். அந்த ஆய்வு அறிக்கையை எடுத்து பார்த்தா இருபத்தி ஆறாம் தேதி அப்படி ஒண்ணும் வரல. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒரு விசுவலைசேஷன் போட்டிருக்கிறாங்க.
ம்
என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு போட்டுட்டு wayanad உள்ளிட்ட அந்த பகுதிகளுக்கெல்லாம் இது போட்டிருக்கிறாங்க. Day one valid from twenty nine July ரெண்டு முப்பது மணியிலிருந்து மதியம் தேர்ட்டி ஜூலை ரெண்டு முப்பது வரைக்கும்.
ம் ம்
டே டூ முப்பது ஜூலை ரெண்டு முப்பதுல இருந்து முப்பத்தொன்னு ஜூலை ரெண்டு முப்பது வரைக்கும். இதுதான் படம். இதுல எங்கேயாவது சிவப்பா இருக்கா?
ரைட்.
அந்த பகுதிக்கு எங்கேயாவது சிவப்பு கொடுத்துருக்குறாங்களா?
க்ரீன் தான் கொடுத்துருக்காங்க.
இல்ல ஆரஞ்சாவது கொடுத்துருக்காங்களா?
இல்லை.
இல்ல வாட்ச் நோட்டீஸுக்காக மஞ்சளாவது கொடுத்துருக்காங்களா? இது எதற்காக அறிவிக்கை அப்படின்னா லேண்ட்ஸ்லைடுக்கானது. கீழே போட்டிருக்கிறாங்க இல்லையா, சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை. இந்த நாள் என்ன அப்படின்னா லெவல் ஆஃப் ஃபார்காஸ்ட்.
ம்
என்ன லெவல்ல வந்து நாங்க ஃபார்காஸ்ட் பண்றோம் அப்படின்னா low possibility of occurrences of landslide, a few small landslides may occur. Few small லேண்ட்ஸ்லைட்ஸ்னா நான் சொன்னேன் இல்லையா, ஊட்டியில வந்து திடீர்னு ஒரு மரம் விழுந்துரும், ரெண்டு இடத்துல மண்ணு சரிஞ்சிரும், இந்த மாதிரி நடக்கிறதா few small landslides.
ம் ம் ம்
Very few, அதாவது low possibility of occurrences of லேண்ட்ஸ்லைடுன்றது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு சேஃப் ஜோன்.
லோ பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்றது என்னன்னா சேஃப் ஜோன்.
ரைட்
நோ பாசிபிலிட்டின்னு ஒரு ஃபார்காஸ்டா உலகத்துல எவனாலையும் கொடுக்க முடியாது. துணிஞ்சு அப்படி ஒருத்தன் கொடுக்குறான் அப்படின்னா அவன் உலகமகா கில்லாடியா இருப்பான், அவன் தான் கடவுளா இருப்பான். ஏன்னா நோ பாசிபிலிட்டி அப்படின்றத எவனாலையும் சொல்லவே முடியாது.
ரைட்
சொன்னா அவன் மிகப்பெரிய சைக்கோவா இருப்பான் அப்படின்றதுதான் வந்து உலகம் புரிந்து கொள்ள வேண்டியது. அப்போ உலகத்துல யாருமே நோ பாசிபிலிட்டின்னு கொடுக்க மாட்டாங்க. எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா லோ பாசிபிலிட்டி, ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல ஏதாவது சின்னதா அப்படி நடக்கலாம் சார் பாத்துங்க அப்படின்றதுதான்.
ம்
ஆனா பச்சை ஜோன் தான், அது லுக் அவுட் நோட்டீஸ் கூட கிடையாது.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு இதை வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கும் முப்பதாம் தேதிக்கும் கொடுத்துட்டு நான் முன்னாடியே கொடுத்துட்டோம் landslide வரும்னு சொன்னோம்ல, landslide வராது அப்படின்னு உலகத்துல எவனுமே சொல்ல மாட்டான் மழை பெய்யறப்ப.
ம் ம்
இப்ப சென்னையில வந்து மழை கிடையாது, அதனால இங்க லேண்ட்ஸ்லைடை பத்தின எந்த ஃபார்காஸ்டும் கொடுக்க போறது கிடையாது. ஆனா நீலகிரிக்கு கொடுக்குற ஃபார்காஸ்ட் எடுத்து பாருங்க, வயநாட்டுக்கு கொடுக்குற ஃபார்காஸ்ட் எடுத்து பாருங்க, இப்ப இல்ல எப்ப வேணாலும் எடுத்து பாருங்க, அது பச்சையா தான் இருக்கும். ஏன் பச்சையா இருக்கும்னா நோ பாசிபிலிட்டின்னு ஒருத்தர் சொல்ல முடியாதுன்றதுனால லீஸ்ட் பாசிபிலிட்டின்னு சொல்லிடுறது.
லோ ரைட்
இதுதான் வந்து கேரளாவுக்கு இவங்க கொடுத்த வெதர் ரிப்போர்ட்டினுடைய லட்சணம்.
ம்
மழை வரப்போகிறது அப்படின்றத வந்து ஏழு நாள் முன்னாடி வரைக்கும் கூட சொல்லிடுவோம் நாங்க அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உலகத்திலேயே இந்தியாவை போல எந்த நாட்டிலும் இந்த கணிப்பு முறை கிடையாது. வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஃபார்காஸ்ட் வந்து வெகு சில நாடுகள்ல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க வந்ததுக்கு அப்புறம் அதை தரமா செஞ்சிருக்கிறோம். ஏழு நாள் முன்னாடி வெள்ளம் வரப்போகுது, மழை வரப்போகுது, கொல்ல போகுது மக்களை அப்படின்றத முன்னாடி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஏழு நாள் முன்னாடி எங்க சொன்னீங்க?
ம் ம்
நிலம் சரியிறதை ஏழு நாள் முன்னாடி எங்கெங்க சொன்னீங்க?
ரைட்
நிலம் சரியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. எப்ப? இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதியும்.
முப்பது.
அப்ப என்டிஆர்எஃப் வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்க, என்டிஆர்எஃப் வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறாரு. என்டிஆர்எஃப்ல வந்து பட்டாலியன் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க.
ம்
அந்த பட்டாலியன் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்ப அரக்கோணத்துல ஒரு சப்ஸ்டேஷன் இருக்கு, அவங்க என்டிஆர்எஃப் பட்டாலியன் இருப்பாங்க.
ம் ம்
இங்க பெங்களூர்ல ஒரு ஸ்டேஷன் இருக்கு, அங்க என்டிஆர்எஃப் பட்டாலியன்ஸ் இருப்பாங்க, தேசிய பேரிடர் மீட்பு படைன்னு. இப்ப நம்ம தீயணைப்பு வீரர்கள் இருக்காங்க இல்லையா, தீயணைப்பு மற்றும் மீட்பு படை வீரர்கள்.
ம்
அவங்க வெறும் தீயணைப்பு கிடையாது, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி வீரர்கள். அந்த மீட்பு பணியில ஈடுபடுறதுக்காக ஸ்பெஷலா அவங்க யாரு, என்டிஆர்எஃப் வீரர்கள். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பாசிபிளா தேவைப்படுறாங்களோ அங்கெல்லாம் போறதுக்காக. இப்போ அரக்கோணத்துல இருந்தும் பெங்களூர்ல இருந்தும் நாங்க அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நாங்க ஒன்பது பட்டாலியனை அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஒன்பது பட்டாலியனை அனுப்பிட்டோம்னு சொல்றவங்க ஒன்பது பட்டாலியனை அதுக்கு முந்தின நாள் pinarayi vijayan கேட்டாருன்றதையும் சேர்த்து சொல்லணும்.
ம் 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 கேட்டு தான் கொடுத்தாங்க.
என்டிஆர்எஃப் வந்து நீங்க இஷ்டத்துக்கெல்லாம் டிப்ளாய் பண்ண முடியாது.
ரைட்.
மாநில அரசு கேட்டு மட்டும்தான் நீங்க அனுப்ப முடியும். இல்ல மாநில அரசோட பேச்சுவார்த்தையை நடத்தி நான் உங்களுக்கு தேவையா நான் அனுப்பட்டுமான்னு கேட்காம நீங்க என்டிஆர்எஃப் டிப்ளாய் பண்ண முடியாது.
ம் ம் ம்
எப்படி டிப்ளாய் பண்ணுவீங்க? ஸ்டேட் யூனிட் அது, அது ஸ்டேட்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு என்ன தேவை? பிசிக்கல் ஃப்ரீடம் தேவை. அது இருந்தா மட்டும்தான் ஸ்டேட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஒழுங்கா செய்ய முடியும். பிசிக்கல் ஃப்ரீடத்தை பறித்ததன் மூலமாக அவன் அதை செய்ய முடியாத நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கான். அப்போ ஒவ்வொரு தடவையும் உங்கள்கிட்ட வந்து கேட்கறான், என்டிஆர்எஃப் பட்டாலியன் அனுப்புங்க, இந்த பட்டாலியன் அனுப்புங்க, ஆர்மி அனுப்புங்க, சாப்பர்ஸ் அனுப்புங்க, விமானங்களை அனுப்புங்க, வெவ்வேறு ரக விமானங்களை அனுப்புங்க, மீட்புக்கு தேவையான உபகரணங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா மட்டும்தான் கொடுக்க முடியும். சும்மா வந்து இறங்குனா அதுக்கு பேர் ராணுவ ஆட்சின்னு பேரு.
ம் ம்
சும்மாலாம் வந்து இறக்க முடியாது. இவங்க தலைமைச் செயலாளர் மூலமா கேட்டுதான் அவங்க கொடுக்க முடியும். pinarayi vijayan அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். நான் கேட்டேன் என்பதை மறைத்து விட்டு கொடுத்தேன் என்பதை மட்டும் சொல்லுகிறார்கள் அப்படின்னு. அப்போ THE HINDU வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய உண்மையின்படி நீங்க நிலச்சரிவு நடக்கும்னு சொல்லல, நீங்களா என்டிஆர்எஃப் வீரர்களை அனுப்பவும் இல்லை, அப்படி உங்களால அனுப்ப முடியாது, அது சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமல்ல மக்களுக்கே எதிரானது. அப்போ மக்களை காப்பதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒன்றிய அரசு இந்த நேரத்தில் இந்த அரசியலை தூர்வாருகிறது. நம்ம என்ன கேட்கிறோம்? தேவையில்லாத அரசியலை பேசாதீங்க, மக்களுக்கு மீட்பு பணி இப்ப தேவை, அந்த மீட்பு பணியை செய்யுங்கன்னு சொன்னோம்.
ம்
இதே மாதிரி மீட்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் நேர்லயே வந்துட்டாங்க தூத்துக்குடிக்கெல்லாம். அவங்க ரொம்ப துடிப்பான ஆளு. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு அப்படின்னா வெள்ளமா இருந்தாலும் நீச்சல் அடிச்சாவது வந்து அந்த இடத்த பார்த்து பார்வையிட்டு போயிடுவாங்க. அப்படி வந்தவங்க தான் வந்து பயங்கரமான ஒரு அரசியலை வந்து சொன்னாங்க. உண்டியல்ல காசு போடாதீங்க, எங்க போடணும்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அதைத்தான் தயாநிதி மாறன் நாடாளுமன்றத்துல விட்டு வெளுத்தார். ஏற்கனவே இவங்க சென்னை ஃபார்காஸ்டுக்கும் இதே கதையை சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?
ம் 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 ம்
நாங்க முன்னாடியே கொடுத்துட்டோம். முன்னாடி நீ என்ன கொடுத்த?
ஹெலிகாப்டர்.
பத்து மில்லிமீட்டர் மழை பெய்யும்னு சொன்ன, பெஞ்சது பத்து சென்டிமீட்டர்.
ரைட்.
மில்லிமீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் வித்தியாசம் தெரியுமா தெரியாதா அப்படின்றத நம்ம அப்பயே கேட்டோம்.
ம்
amit shah இங்க வந்து பேசும்போதும் கூட அதையே பேசிட்டு போனார், மோடி அதையே பேசிட்டு போனார், அண்ணாமலை பேசினாரு, நிர்மலா சீதாராமன் பேசினாங்க. நம்ம ரெண்டு பேரும் இதே இடத்துல உட்கார்ந்து இதே டாபிக்கை நம்ம பேசியிருக்கிறோம். மோசடி செய்கிறது ஒன்றிய அரசு, பொய் சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதே பொய்ய டெம்ப்ளேட் மாறாம கேரளாவுக்கு தூக்கி வைக்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம்ன்றது என்னன்னா, தனக்கு ஓட்டு போடாத இந்த ரெண்டு மாநிலங்கள்ல எவன் செத்தா எனக்கு என்ன அப்படி நினைக்கிற ஒருத்தரால தானே வந்து செத்த பிணத்தின் கழுத்தில் காலை வைத்துட்டு இப்படி பேச முடியுது.
ம் ம்
நான் முன்னாடியே கொடுத்துட்டேன், நீ தடுத்திருக்கணும். எதை நிலச்சரிவை எப்படி தடுக்கிறது? நிலச்சரிவை தடுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து மக்களை மீட்க மட்டும்தான் முடியும். மக்களை மீட்கணும்னா இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் முன்னாடியாவது நீங்க தகவல் சொல்லியிருக்கணும், மக்களையாவது நாங்க காலி பண்ணியிருப்போம். அப்படியும் சொல்லல. பச்சை கலர்ல அலர்ட்டை கொடுத்துட்டு, அது அலர்ட்டே கிடையாது, பச்சை கலர்னா சேஃப்னு அர்த்தம். அதனாலதானே பச்சை கலர்ல அடிக்கிறீங்க. இல்லைன்னா லைட்டு சிவப்பு, லைட்டு மஞ்சள் அப்படி அடிச்சிருக்கலாம்ல, ஏன் பச்சை அடிக்கிறீங்க?
ம்
சோ பரவாயில்லப்பா சேஃபா இருக்கீங்க அப்படின்றதுக்கு தானே பச்சை கலர் அடிச்சிருக்கீங்க. அப்ப அந்த பச்சை கலரை கொடுத்துட்டு நான் முன்னாடி அறிவிப்பு கொடுத்துட்டேன் அறிவிப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி கொண்டிருக்கிறார் amit shah. நாடாளுமன்றத்தில் இவர் மீது உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்கணும். பிரிவிலேஜ் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாடாளுமன்றத்தின் அவையினுடைய கண்ணியத்துக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில செயல்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அவரை வந்து நாடாளுமன்றத்துல கூண்டில் ஏற்றி விசாரிக்க வேண்டும். எதிர்கட்சிகள் அந்த மோஷனை கொண்டு வந்தா எல்லாரும் ப்ரொடெஸ்ட் பண்ணி அந்த மோஷனை கேரி அவுட் பண்ணணும், அவரை சஸ்பெண்ட் பண்ணணும். மஹுவா மைத்ரா மீது நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா, என்ன சொன்னீங்க?
ம் ம்
வேற ஒருத்தர்ட்ட கேள்வி வாங்கி உள்ள பேசிட்டாங்க, காசு வாங்கிட்டு கேள்வி வெளியே பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுத்தீங்கல்ல. அப்ப நீங்க பொய் சொல்றீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்ல. அவங்க செஞ்சாங்க செய்யலன்ற பாலிடிக்ஸ்குள்ள நான் போகல, ஆனா அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி தானே நீ வெளியேத்தின. அப்ப இன்னைக்கு நீ வந்து மக்களை சாக கொடுத்துட்டு இதை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரியான மனநிலை இது?
ம்
நாடாளுமன்றத்தை ஏமாற்றுகின்ற செயல். நாடாளுமன்றத்துல வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர்ல இவர் ஒருத்தர் தான் அறிவாளி மாதிரியும் மீதி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரையும் முட்டாள் மாதிரியும் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. இந்த மாநில அரசாங்கம் ஒண்ணு இருக்கு, அவங்க எல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கிறாரா? மக்கள் மடையர்கள்னு நினைச்சிட்டு இருக்கிறாரா? வாய் கூசாம பொய் சொல்லி கொண்டிருக்கிறார் Amit shah. இந்த வாய் கூசாத பொய்கள் தான் அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் முறித்து இருநூத்தி நாற்பதுல சுருக்கி வைத்திருக்கிறது. இது இன்னும் சுருக்கப்படும். இப்படி மக்களுக்கு எதிராக மக்களை சாகவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை மக்கள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள், நிச்சயமாக தூக்கி எறிவார்கள். சுரேஷ் கோபியை வேணும்னா இந்த பணிகள்ல வந்து சுரேஷ் கோபியின் தீரத்தை பாராட்டி அவரை ராஜினாமா பண்ண வச்சுட்டு மறுபடியும் அதே திருச்சூர்ல போட்டியிட வைங்க, பாத்துடலாம் மக்கள் அவர் ஓட்டு போடுறாங்களா இல்லையான்றதை அப்ப தெரியும் உங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படின்றது. அப்போ தென்னகத்தின் மீதான இவர்களுடைய இரண்டாயிரம் ஆண்டு கால காழ்ப்பு வன்மம் அத்தனையும் வந்து இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் வெள்ளத்தில் கூட அரசியலை செய்து கொண்டிருப்பது, நிலச்சரிவிலும் அரசியலை செய்வது. தமிழ்நாடு ஏற்கனவே இதற்காக கேரளா வெள்ளத்திற்காக ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது மட்டுமல்லாமல் நேரடியாக pinarayi vijayan அவர்கள்ட்ட போய் செக்க டிராப்டை வந்து ஏவா வேலு போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான குழுவை அங்க அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
இந்த குழுவெல்லாம் நம்ம அனுப்புறது வந்து எப்படி அனுப்புறோம் அப்படின்னா, அவங்கள்ட்ட பேசி நம்ம அவங்களுடைய உதவிக்காக அனுப்புறோம், ரைட்டா? இதுக்கு நம்ம காசு வாங்க மாட்டோம், இதுக்கு நம்ம காசு வாங்க மாட்டோம். இந்த உதவியை செய்வதற்கான ஆகின்ற செலவை வந்து தமிழ்நாடு அரசு அங்கிருந்தும் இங்கிருந்தும் பெற்றுக்கொள்கிறது. இங்கிருந்து பெறுவதுதான் அந்த ஐந்து கோடி ரூபாய் அவங்களுக்கு உதவி செய்வதற்காக கொடுத்துட்டு இந்த ஐஏஎஸ் ஆபீசருக்கு ஒரு மாச சம்பளத்தை நீ போட்டு விடுன்னு நம்ம கேட்க மாட்டோம்.
ம் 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 ம்
ஆனா இவர் அனுப்புறதுல என்டிஆர்எஃப் பட்டாலியன், அதுக்கு மாநில அரசாங்கம் காசு கொடுக்கணும்.
ஓ
சும்மா இல்ல, காசு கொடுத்து வாங்குறோம்.
ரைட்.
அதனாலதான் நான் சொல்றேன், இவங்க கேட்காம அவன் வரவே மாட்டான், வர முடியாது.
ம் ம் ம்
எப்படி வருவாங்க? அவன் சம்பளம் வாங்குறது எதுக்கு, இங்க வர்றது எதுக்கு? இப்ப பட்டாலியன் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க சார். அந்த பட்டாலியன் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? என்டிஆர்எஃப் பட்டாலியன் பேரிடரிலிருந்து மீட்பதற்காக.
ம்
அதுக்கு தானே அவங்களுக்கு சம்பளத்தை நீங்க ஒதுக்குறீங்க.
ம்
அவர்களுக்கு அந்த சம்பளத்துக்கு கூட நீங்க எதுவும் கொடுக்காதீங்கன்னு நாங்க சொல்லல. அது உங்க உங்க வேலை, ஒன்றிய அரசாங்கத்தோட வேலை. கொடுக்குற சம்பளம் பெரிய பேரிடர் கூடுதலா சம்பளம் கொடுக்கணும், அது ஓம்பாடு. இங்க வந்து ஏன் காசு கேட்கிற?
ம் ம்
உன் மக்களை மீட்டு கொடுத்தா நீ காசு கொடுக்கணும். அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க வந்து புதவுளியில சிக்கி உள்ள மூங்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் வந்து கையை நீட்டி வெளியே வெளியே எடுக்கிறேன் பத்து ரூபா கொடு அப்படின்னு ஒருத்தர் நின்னாருன்னா எப்படி இருக்கும்?
ம் ம்
அதுதான் என்ன, இவர் வந்து மீட்டுட்டு உங்களை கட்டி வச்சிருவாரு. காசை கொடுக்கல அப்படின்னா புதகுழியில இருந்து மீட்டுட்டு உங்களை மரத்துல கட்டி வச்சிருவாரு. காசு கொடு, காசு காசு. ஏங்க இப்படி என்ன நடக்குது? அதுக்கு தானே வரி கட்டுறேன், என்னைய பாதுகாக்கிறதுக்கு தானே இந்திய அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன்.
ம் ம்
நான் கேரள அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேனா? நான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேனா? அது வேற வேற தனித்தனி துறைகள். என்னுடைய வரியின் பெரும்பான்மை யாரு? என்னுடைய இன்கம்ல இருந்து டாக்ஸ் போடுறீங்க, யாருக்கு போடுறீங்க, எதுக்கு போடுறீங்க? ஹெல்த் இன்சூரன்ஸ்ல டாக்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ்ல டாக்ஸ், சாகிறதுக்கு வரைக்கும் டாக்ஸ், செத்து பணமா போய் சுடுகாட்டுல எரிக்கிறதுக்கு டாக்ஸ், இவ்வளவுக்கும் டாக்ஸ் போட்டு வைத்திருக்கீங்க.
ம்
எதுக்கு? என்னை பாதுகாக்கிறேன்ற பேர்ல தானே.
ம்
என்னைய பாதுகாக்க தான் நான் லைஃப் இன்சூரன்ஸ் போடுறேன், சும்மா போடாத, எனக்கு காசு கட்டிட்டு போடு, நானும் உன்னைய பாதுகாக்கிறேன் அப்படின்னு லைஃப் இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி சும்மா இல்லை, பதினெட்டு பெர்சன்டேஜ் ஹையஸ்ட் ஸ்லாப்ல ஜிஎஸ்டி வாங்கிட்டு இருக்காங்க. லைஃப் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து கண்டன அறிக்கை கூட வெளியாகி இருக்கிறது. நிதின் கட்கரி நிர்மலா சீதாராமனுக்கு அறிக்கை எழுதியிருக்கிறார். இப்படி மக்கள் வாழ்வா சாவா போராட்டத்தில் வரியை வாங்கி கொண்டு மக்களை மீட்டெடுத்துட்டு அதை ஏதோ வாடகை படை போல வாடகை வாங்கி கொண்டிருப்பது, அவர்களுக்கான பணச்செலவை வாங்கி கொண்டிருப்பது. ஹெலிகாப்டர் வந்தது போததுன்றாங்கல்ல, சும்மா இல்ல, காசு கொடுக்குறோம், நான் கொடுக்கிற காசை நீ வேலை செய்யற, நீ வேலைக்காரன்.
ம் ம்
என்டிஆர்எஃப்ன்ற படை வீரர்கள் யாரு வேலைக்கு வர்றாங்க? யார்கிட்ட காசு வாங்கிட்டு ஏன்ட்ட வாங்க போறாங்க?
ம்
நான் அந்த பில்லை கட்ட போறேன், அங்க இருந்து லெட்ரு வரும், இவ்வளவு பில்லு கட்டு, இவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை பூரா நம்ம திருப்பி கட்டணும்.
இதுக்கும் காசு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, இப்படி தேவையில்லாத நெருக்கடிகளையும் தேவையில்லாத சர்ச்சைகளையும் ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம அந்த மக்களுடைய துக்கத்தில் துணை நிற்க வேண்டும். We are we are standing with Wayanad என்று நம் ஆறுதலை வந்து இணையதளத்தின் மூலமாக தெரிவிக்கலாம். அவர்களுக்கு உண்மையான தேவை என்ன? களத்துல உதவிகள் தேவை. களத்துல உதவிகள் தேவை அப்படின்றப்ப வெள்ளம் அப்படின்னா நீங்க போட்டுல போயிடலாம். ஆனா மண் சரிவு, அந்த ஊர் மண்ணுல முங்கி இருக்கு, நீங்க உள்ளுக்குள்ள போகவே முடியாது.
ம்
ஹெலிகாப்டரை தவிர வேற எந்த போக்குவரத்துலையும் உங்களால உள்ள கொண்டு போகவே முடியாது. அந்த ஹெலிகாப்டருக்கும் காசு வாங்கிட்டு தான் நீங்க அனுப்ப போறீங்க. அப்புறம் என்ன மக்கள் மேல மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியில பேசுறீங்க? எல்லாத்துக்கும் காசு காசு காசுன்னு காசு கேட்டு தானே அவ்வளவையும் செய்றீங்க. அப்புறம் எதுக்கு இந்த வேலை?
ம்
ஏன் இவ்வளவு அரசியல் பண்ணணும்? காசை வாங்கிட்டு படையை அனுப்ப வேண்டியதானே மீட்பதற்கு. கூடுதல் படை கேட்கிறாரா, கூடுதல் படை அனுப்புங்க, அவ்வளவுதான் வேலை. வேற என்ன செய்ய போறீங்க? நேர்ல போய் பாத்தீங்களா? பிரதமர் மோடி வந்து பார்த்தாரா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து ட்வீட்ல நேற்று கேட்டிருக்கிறாரு, அற்புதமான ஒரு கேள்வி. கேரளாவுல வயநாட்டுல வெள்ளம் வந்துருச்சு, நிலம் சரிஞ்சிருச்சு, ராகுல் ஏன் வரல, பிரியங்கா ஏன் வரலன்னு கேக்குறீங்களேடா. அங்க மணிப்பூர்ல ஒன்றரை வருஷம் ஆச்சு, உங்க அப்பா மோடி இப்ப வரைக்கும் ஒரு நாள் போய் எட்டி பார்க்கல, முடிஞ்சா எட்டி பார்க்க சொல்லு.
ம்
சொன்னாங்களா? போனாங்களா? இப்ப கேரளால வெள்ளம் வந்துருச்சு, வந்துட்டாரா? பார்லிமெண்ட் நடைமுறையெல்லாம் ரத்து பண்ணிட்டு உடனே ஓடி வந்துட்டாரா? வரல, ஜாலியா தானே உட்கார்ந்துருக்காரு. இதுவே வந்து குஜராத்ல நடந்திருக்கட்டும், உடனே ஹெலிகாப்டர் பார்லிமெண்டாவது என்னமாவதுன்னு சொல்லிட்டு உடனே பார்லிமெண்ட் வாசல்ல ஹெலிகாப்டர் நிப்பாட்டி ஏறி கிளம்பி உடனே கையோட நூறு கோடி கொடுத்துட்டு வருவார். ஆனா நம்ம கேரளா, நம்ம தமிழ்நாடு, நம்ம ஓட்டு போட மாட்டோம், அதனால வரமாட்டாங்க.
ம்
இப்படி ஓட்டு போடாத மக்களுக்கு நான் பிரதமர் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். இதையே நம்ம சொன்னோம்னா அது தேச துரோகம்னு சொல்லிடுவாங்க. மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் உங்களுக்கு எல்லா வசதிகளையும் இந்த நாடு உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த வசதிகளை மக்களை பாதுகாப்பதற்கு நான் பயன்படுத்த மாட்டேன். அம்பானியோடு ஃபாரின் போவதற்கு பயன்படுத்துவேன், அதானியோடு ஃபாரினுக்கு பிளைட்டில் போவதற்கு பயன்படுத்துவேன், அவருக்கு வெளிநாட்டில் சுரங்கங்கள் வாங்கி தருவேன், மாநில அரசாங்கம் சுரங்கம் போட்டால் அதற்கும் நான் கொடூரமான வரியை பிடுங்கி கொள்ளுவேன். அப்போ மாநில அரசுக்கே உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வருது. இதை ரெட்ராஸ்பெக்டிவா கேட்டோம் அப்படின்னா ஐயோ அதுக்கு என்கிட்ட காசு இல்லை, இதுக்கு முன்னாடி தோண்டிட்டு இருந்தாங்க, அதுக்கும் சேர்த்து காசை கொடு அப்படின்னா முடியாது.
ம் ம்
இப்படி மாநில அரசுகளை முடக்குகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் பிணக்குவியல் முன்வைத்து. இது ரொம்ப மோசமானது. இந்த அரசியலை செய்வது pinarayi vijayan அல்ல, amit shah. Amit shah செய்கின்ற இந்த அரசியலுக்கு pinarayi vijayan பதில் கொடுக்கல அப்படின்னா அவர் அரசியல் பண்றாரு. யாரு?
ம்
amit shah. அப்ப pinarayi vijayan அதற்கு பதில் அரசியல் செய்யல அப்படின்னா நீ என்ன பண்ணுவீங்க? ஊடகத்துல pinarayi vijayan மௌனமாகினார், amit shah கேள்விக்கு பதில் இல்லை அப்படி திருப்பி விட்டுருவீங்க. இது அப்ப பதில் சொல்லிதான் ஆக வேண்டிய கடமை இருக்கு, மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
ம்
கேரளா இதற்கு முன்பு பல வெள்ளங்களை பார்த்திருக்கிறது, அதிலிருந்து மீண்டிருக்கிறது. இந்த முறையும் மீண்டு வரும் என்று நம்புவோம். தமிழ்நாட்டு அரசு மட்டுமல்ல, கர்நாடக அரசு மற்றும் பல்வேறு மாநில அரசுகளிலிருந்து அங்கு உதவி போய்கொண்டிருக்கிறது. அந்த உதவிகளால் கேரளா விரைவில் மீளட்டும்.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, மிக்க நன்றி.